மழை தொடர்பான அண்மை தகவல். கோவை மாவட்டம் ஆனைமலை சுற்று வட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் சாலையில் மரம் முறிந்து விழுந்ததால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மரங்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். ஆனைமலை அடுத்த ஆழியார் வால்பாறை சாலையின் ஆறாவது கொண்டை ஊசி வளைவில் மரம் முறிந்து விழுந்திருக்கிறது. தற்போது அந்த மரத்தை அகற்றும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பல இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் மாசிலாமணி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மாசிலாமணி, தற்போது வால்பாறை பகுதியில் மரம் முறிந்து விழுந்திருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். ஆனைமலை வால்பாறை சுற்றுவட்டார பகுதியில் கடந்த நான்கு நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் வால்பாறை மலைப்பகுதியில் ஆங்காங்கே பலத்த காற்றுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் மரங்கள் விழுந்து விடுகிறது. இதனால் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் வனத்துறையினர் தொடர்ந்து ரோந்து பணியை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று காலை பலத்த காற்று வீசியது. இதனால் காற்றுக்கு தாக்கு பிடிக்காமல் ஆறாவது கொண்டை ஊசி வளைவில் மரக்கிளை ஒன்று முறிந்து சாலையில் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த நெடுஞ்சாலைத்துறையினர் சாலையின் குறுக்கே விழுந்த மரக்கிளையினை வெட்டி அப்புறப்படுத்தி வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் தற்பொழுது சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் வால்பாறைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மலைப்பாதையில் வரும்பொழுது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இயக்க வேண்டும் என நெடுஞ்சாலைத்துறை மற்றும் வனத்துறையினர் தொடர்ந்து சுற்றுலா பயணிகளுக்கு அறிவுறுத்தி வருகின்றனர். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மாசிலாமணி.